Hi hello guys, Jayamravi அவர்களுடைய விவாகரத்துக்கு முக்கியமான காரணமே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரபல பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் aarti ரவிக்கு உண்மையாகவே இந்த விஷயம் தெரியாதா அப்படின்ற விஷயத்துக்கும் பின்னணி இவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்து வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கான விஷயங்கள் என்னன்றதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது 2009 வந்து பார்த்திங்கன்னா aarti அண்ட் jayamravi இவங்க ரெண்டு பேருமே லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம். ஸோ இப்போ கரண்ட்டாக எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவங்க விவாகரத்து அப்படின்ற விஷயத்த முன் வச்சதால நிறைய பேர் இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் என்ன, இதுக்கு முன்னாடி எப்படிலாம் இருந்தாங்கன்ற விஷயம் நிறையா ரிவீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இவங்க பண்ணியிருக்கக்கூடிய மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா லவ் மேரேஜ் தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவியை விட கிட்டத்தட்ட ஒரு 3 மடங்கு ரொம்பவே வசதியானவங்க அப்படின்றவங்க தான் aarti ரவி, இவருடைய ஒய்ஃப். ஸோ ரொம்பவே ஈஸியாக மேட்ச் ஆகலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். பட் இருந்தாலும் இவங்க ஆரம்ப காலகட்டத்தில் இவங்களுடைய லவ் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பெருசாக அக்செப்ட் பண்ணிக்க கிடையாது. கொஞ்சம் போராடி சண்டை போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற விஷயத்தையும் தகவலும் இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா jayamravi அவர்களே சொல்லியிருப்பாங்க. ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வழியாக கல்யாணம் பண்ணி கிட்டத்தட்ட 16 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க நல்லாவே வாழ்ந்து லைஃப்பில் இப்போ divorce அப்படின்ற ஒரு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, jayamravi ரொம்ப நாளாகவே கொஞ்சம் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கப்படுறதாலும் இந்த டிப்ரெஷனுக்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டு சைடில் இருக்கவங்க, அதாவது அவங்களுடைய மாமியார் குடும்பத்தை சார்ந்தவங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா கிடச்சிட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இவர் கொஞ்சம் டிப்ரெஷனில் தான் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க அவங்க குடும்பம் தான் காரணம் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கிடையாதுன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக jayamravi அவங்களுடைய வீட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய படம் நடிக்கிறது எல்லாமே தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வைக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு. இவர் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிப்ரெஷனாக இருக்காங்கன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட aarti ரவி வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரொம்பவே பேக்ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கான்ற விஷயத்தால் இவங்க படத்தை வந்து அதோடைய தன்னுடைய அம்மா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுஜாதா இவங்க சூஸ் பண்ணட்டும் செலக்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் ஒப்படைச்சிருக்காங்க. பட் அவங்க கைக்கு போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி கேட்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயம் ரவியை ரொம்பவே aarti ரவி பார்த்திங்கன்னா ஃபோக்கஸாகவும் கான்சன்ட்ரேஷனாக இவர் எதனால் டிப்ரெஷனில் இருக்கார், பின்னாடி என்ன தான் நடக்குது அப்படின்ற விஷயத்தை ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் jayamravi அவர்கள் எங்கேயாச்சும் அவுட் போயிருந்தால் கூட அவங்க ரூமில் இருக்கும்போது கிட்டத்தட்ட நீங்கள் எங்கே இருக்கீங்க, யார் கூட இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான கேள்விகள் கேட்கப்பட்டதாகவும் பார்த்திங்கன்னா இந்த நிபுணர் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ ஆல்ரெடி டிப்ரெஷனில் இருக்கக்கூடிய jayamravi அவர்கள் இந்த மாதிரி ஒய்ஃப் சைடில் இருந்தும் அவங்க குடும்பத்தில் இருந்தும் அதிகமாக இவர் மேலே ஃபோக்கஸ் பண்ணி இவரை வாட்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினாலும் வந்து பார்த்திங்கன்னா இவரை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா டிப்ரெஷன் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் இந்த டைவர்ஸ்க்கும் காரணம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தனி ஒருவன் பார்ட் 2 அப்படின்ற விஷயத்த இவங்க அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ராஜா அவர் வந்து எடுக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்துக்கு கூட கிளியராக கால் ஷீட் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு டைட் ஷெடியூல் வந்து பார்த்திங்கன்னா aarti ரவியோடைய அம்மா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஷெடியூல் பண்ணி லிஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்றதாலையும் இவர் தன்னுடைய குடும்பத்துக்கே நம்மளை ஃப்ரீடமாக இருக்க விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு jayamravi நினைக்கிறதால இன்னமும் டிப்ரெஷனில் அதிகமாக போயிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரீசனாக வெளியே இருக்கக்கூடிய பொன்னியின் செல்வன் இந்த படத்தில் வந்து கூட பார்த்திங்கன்னா அவர் ஓரளவுக்கு ஃபோக்கஸாக நடிச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் இந்த பாடியை பில்ட் பண்ணுறதுக்காகவும் இல்லை பாடியை குறைக்கிறதுக்காகவும் டோஸ்லாம் எடுக்கும்போது கூட சொல்லியிருக்காங்களாம், இவர் கொஞ்சம் டிப்ரெஷனில் இருக்கார், இந்த காரணத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இவரால் பாடி ஹெல்த் இந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ ரீதியாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன விஷயம் jayamravi அவர்கள் கிளியராக சொன்னால் மட்டும்தான் இந்த விவாகரத்துக்கு காரணம் என்னன்ற விஷயமும் நமக்கு இன்னும் தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லலாம். பட் உறுதியாக aarti ரவி அவர்கள் இந்த விவாகரத்து வேணாம், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குழந்தைகளை கருத்தில் கொண்டாச்சு இந்த விவாகரத்தை நான் வந்து அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்தை தான் சொல்கிறாங்களே தவிர அவங்க இன்ன வரைக்கும் jayamravi ஒய்ஃப் வந்து இந்த விவாகரத்தை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. jayamravi அவர்கள் மட்டும்தான் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எனக்கு விவாகரத்து வேணுன்ற விஷயத்த ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்ற விஷயம் இங்கே தெளிவாகவே தெரியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்டு அண்ட் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.